பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், அடுத்த வாரம் நாமல் கைது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அனுர அரசுக்கு நெருக்கடி, சர்வதேச நீதிமன்றத்தில் பல நகர்வுகள். அனுர ஆட்சிக்கு அங்கீகாரம், தடைப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்த ஜப்பான். கொழும்பு மாநகரை தேசிய மக்கள் சக்தி ஆளும் டில்வின் சில்வா திட்டவட்டம். வரலாற்று சிறப்புமிக்க முருகன் ஆலயத்தில் புத்தர் சிலை வெடித்த சர்ச்சை. கொழும்பு நினைவேந்தலில் குழப்பம் விளைவித்தவர்களால் மீண்டும் பதற்றம். மின்சார திருத்த யோசனையின் கீழ் புதிய சுயாதீன ஒழுங்குமுறை ஆணைக்குழு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல், புதிய சட்டம் உருவாக்கப்படும் வரை காத்திருக்க தேவையில்லை, அம்பிகா சற்குணநாதன்.
தொடர்பான விரிவான செய்திகள். கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர்களான கெகலிய ரம்புக்வெல மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிக்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடுத்த வாரம் தான் கைது செய்ய தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிறிஸ் பரிவர்த்தனை ஒப்பந்தம் தொடர்பான போலியான ஆதாரங்களை உருவாக்கி தன்னை கைது செய்ய தயாராகி வருகின்றனர். அதன்படி அடுத்த வாரம் முதல் அவர்களுடன் தான் இணைய வாய்ப்புள்ளது என நாமல் தெரிவித்துள்ளார்.
ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி இந்த ஏல விற்பனை நடைபெறவுள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றொரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி ரெண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேசத்தின் பிடியிலிருந்து தேசிய மக்கள் சக்தியினர் தப்பிக்க முடியாது. எனவே அவர்கள் அதனை உணர்ந்து கொண்டு செயற்பட்டால் இலங்கைக்கு ஒரு சுபீட்சமான எதிர்காலம் உண்டு என்று பிரித்தானிய மூத்த சட்டத்தரணி அருண் கணநாதன் தெரிவித்தார்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறுவது போல் இன அழிப்பு நடந்ததை நிரூபிப்பதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தர வேண்டும் எனவும் அதற்கான முயற்சிகள் இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறில் நடந்தது, அது தோல்வியுற்று நாங்கள் அறிந்த வரலாறு. நீதிமன்றங்களின் இனப்படுகொலை என்று அறிவித்தது மிகவும் அரிது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாரிய கொலை குற்றங்களை இழைத்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு நாட்டை படுகொலியில் தள்ளிய ராஜபக்சர்களை மக்கள் எவரும் ஒருபோது மன்னிக்க மாட்டார்கள் என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என ராஜபக்சக்கள் கனவு காணக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சக்களை சிறைக்கு அனுப்புவதால் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது. ராஜபக்சக்களையும் கடந்த அரசுகளையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என அனுர அரசிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்தார். நாமல் எம்பியின் இந்த கருத்து தொடர்பில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பதில் வழங்கும் போது இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், ராஜபக்சக்களின் கொடூர ஆட்சிக்கு முடிவு கட்டவே நாட்டு மக்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள். இறுதியில் ராஜபக்சக்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்பினார்கள். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் தேசிய மக்கள் சக்தி கட்சியை மக்கள் ஆட்சியில் அமர்த்தியுள்ளனர். மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு வருகிறோம். விரைவில் மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். ராஜபக்சக்கள் எமக்கு அறிவுரை கூற தேவையில்லை. ராஜபக்சக்களை பழிவாங்குவது தேசிய மக்கள் சக்தி அரசின் நோக்கமல்ல. ராஜபக்சக்கள் இழைத்த குற்றங்கள் தொடர்பில் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும், அதில் நாம் தலையிட மாட்டோம் என தெரிவித்தார்.
இலங்கையில் பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்த முக்கிய அபிவிருத்தி திட்டங்களை ஜப்பான் மீண்டும் ஆரம்பித்துள்ளது.
இந்த முடிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்துக்கும் அதன் பரந்த ஊழல் எதிர்ப்பு நிகழ்ச்சி நிரலுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஒப்புதலாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இலங்கையில் தவறான முகாமைத்துவம், வெளிப்படைத்தன்மை இல்லாமை மற்றும் நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழல்கள் காரணமாக ஜப்பான் அபிவிருத்தி திட்டங்களிலிருந்து விலகியிருந்தது. இதன்படி கொழும்பில் இலகு தொடரூந்து போக்குவரத்து அமைப்பு, பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கம் மற்றும் பல்வேறு நீர் சுகாதாரம் மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பு முயற்சிகள் இடைநிறுத்தப்பட்டன. எனினும் கண்டி நகர நீர் முகாமை திட்டம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய மேம்பாட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்டம் உட்பட ஜப்பானிய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட பதினோரு தடைப்பட்ட திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதாக ஜப்பானிய தூதுவர் அறிவித்துள்ளார்.
ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செய்யும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே அதிக ஆசனங்களை பெற்றுள்ளது. எனவே தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையை ஆளும். அதேவேளை அங்கு பல கட்சிகள் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு நேரடியாக ஆதரவை தெரிவித்து வருகின்றன. முதலாவது சபை அமர்வில் தேசிய மக்கள் சக்தியின் மேஜர் பதவியேற்பார். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் நாம் தான் ஆட்சி அமைப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் வீரவசனம் பேசி வருகிறனர். சைத் அணியினரின் இந்த வீரவசனம் செல்லுபடியாகாது. கடந்த மூன்று தேர்தல்களிலும் இப்படித்தான் அவர்கள் வீரவசனம் பேசி படுதோல்வி அடைந்தனர் என குறிப்பிட்டார்.
வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீச்சர ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை உபயகாரர்களுக்கான காளாஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் இடம்பெற்ற பூசை வழிபாடுகளைத் தொடர்ந்து திருநெல்வேலி வெள்ளை பிள்ளையார் ஆலயத்தில் நேற்று காலை விசேட பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து திருக்கேதீஸ்வர ஆலயத்துக்கு பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் செங்குத்த மரபுடையவர்களுக்கான காளாஞ்சி எடுத்து செல்லப்பட்டு உபயகாரர்களிடம் கையளிக்கப்பட்டு பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆலய திருப்பணி சபையைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கு பெற்றினார்கள். திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் முப்பதாம் திகதி பாரம்பரிய முறைப்படி கொடிசீலை வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மகாவிக்னேஸ்வராய நமோ. ஸ்ரீ மகா கஜவல்லி மகாவல்லி சமேத ஜெகநாத சுப்பிரமணிய பரமேஸ்வராய நம.
வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை முருகனாலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலையொன்று வைக்கப்பட்டுள்ள விவகாரம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
உகந்தைமலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள குன்றில் குறித்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு பௌத்த கொடியை பறக்கவிடப்பட்டுள்ளமையும் கடுமையான எதிர்ப்பலை ஏற்படுத்தியுள்ளது. உகந்தைமலையில் நாங்கள் முருகன் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அதே சூழலில் இந்த புத்தர் சிலை எவ்வாறு வைக்கப்பட்டது என அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்பினார்கள். கதிர்காமம் போல் உகந்தை மலையை மாற்றுவதற்கு திட்டமிட்ட சதி நடக்கிறதா என்று இந்து மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் புகழ்பெற்ற இந்து கோயில்களில் ஒன்றான உகந்தைமலை வேலாயுத சுவாமி கோயில் குன்றில் முளைத்துள்ள சிலை பௌத்த ஆக்கிரமிப்பின் மற்றுமொரு அங்கம் என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு வெள்ளவத்தையில் இடம்பெற்ற தமிழின் அழிப்பின் பதினாறாவது நினைவேந்தலின் போது குழப்பம் விளைவித்த சிங்கள ராவி அமைப்பினரால் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
குறித்த அமைப்பினர் நேற்றைய தினம் நீர்கொழும்பில் உள்ள தேசிய கடற்தொழில் ஒத்துழைப்பு இயக்க அமைப்புக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இதன்போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இனி இடமில்லை என சிங்கள ராவை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதுடன் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது.
இலங்கை அரசாங்கத்தின் புதிய மின்சார திருத்த யோசனையின் கீழ் சுயாதீன ஒழுங்குமுறை ஆணையத்தின் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது நிதி அமைச்சகத்துடன் கலந்தாலோசிக்க இந்த ஆணையகம் அவசியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முப்பத்தி ஆறு இலக்கம் கொண்ட இலங்கை மின்சார சட்டத்தை திருத்துவதற்கான யோசனை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டம் தேசிய மின்கட்டமைப்பை நிர்வகித்தல் மற்றும் மின்சார விநியோகம் மற்றும் தேவையை சமநிலைப்படுத்தல் உள்ளிட்ட மின்சார அமைப்பின் நிகழ்நேர செயல்பாடுகளுக்காக தேசிய அமைப்பு இயக்குநரகம் அமைக்கப்பட்டது. தற்போது சட்டம் ஒரு முழுநேர சட்டபூர்வமாக அமைப்பாக தேசிய மின்சார ஆலோசனை குழுவை கொண்டுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருத்த யோசனையில் அமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழு என்று இந்த அமைப்பு மாற்றப்பட்டுள்ளது.
அரசாங்கம் புதிய பதிவீட்டு சட்டம் தயாரிக்கப்படும் வரை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காது எனின் குறைந்தபட்சம் அச்சட்டம் பிரயோகிக்கப்படுவதை இடைநிறுத்த வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரும் சித்திரவதைகளுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் நம்பிக்கை நிதியத்தின் உறுப்பினருமான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் வலியுறுத்தியுள்ளார்.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கும் அதேவேளை அதனை பதிலீடு செய்யும் வகையில் உருவாக்கப்படும் புதிய சட்டத்தில் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் நீதியமைச்சினால் பொதுமக்களிடம் பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. இதுகுறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அம்பிகா சற்குணநாதன், பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான புதிய சட்ட உருவாக்கம் தொடர்பில் அரசாங்கம் பரிந்துரைகளை கோரியிருப்பது நேர்மறையானதொரு விடயமாகும். இருப்பினும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்கு புதிய சட்டத்தை உருவாக்கும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. புதிய சட்டத்தை உருவாக்குவது என்பது பல கட்ட ஆலோசனைகளின் அடிப்படையில் நிகழ வேண்டிய நீண்ட செயல்முறை என்பதால் அதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படும் என அவர் குறிப்பிட்டார். புதிய சட்டம் தயாரிக்கப்படும் வரை அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காது எனின் குறைந்தபட்சம் அந்த சட்டம் பிரயோகிக்கப்படுவதை இடைநிறுத்த வேண்டும். அதேபோன்று புதிய சட்டம் தொடர்பான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் போதுமானதன்று, மாறாக குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசத்தை ஏனும் வழங்க வேண்டும் என அம்பிகா சற்குணநாதன் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.